நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஏழாம் திருமொழி. இதுவும் திருவிழுந்தூர் பாசுரம்தான். முதல் பாசுரம். திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லானே உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்ன ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. அழுந்தூர் மேல் திசைன்னு சேர்த்து படிக்க வேண்டாம். அருந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே என்ன அழுந்தூருக்கு மேற்கு பக்கம் நிற்கிற பெருமாளேன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் அதனால் மேல் திசை தனியாக பண்ணும். பாசுரம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். திருவுக்கும் திருவாகிய செல்வா, விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்ரேய ஸ்ரீமான் ஒரு திருநாமம். ஸ்ரேயத்துக்கு ஸ்ரீமான் சுவாமி, ஆ திருவுக்கும் திருவாக இருப்புவான் சுவாமி, அதே தான் அர்த்தம். எங்கே லக்ஷ்மி இருக்கா, லக்ஷ்மிக்கு திருவாக இருப்பவன், அதான் அர்த்தம். திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா, தாமரை போன்ற கண்களை உடையவனே அர்த்தம் புரியுறது. தெய்வத்துக்கு அரசேனா. உருவச் செஞ்சுடராழி வல்லானே, அழகான சுடரை வீற்றிற்கு வீசிக்கொண்டிருக்கும் சக்கரத்தை படையாக உள்ளவனே, புரிஞ்சுனடா. வல்லானே உலகுண்ட ஒருவா, உலகத்தை உண்ட ஒரே ஒருவனே. திருமார்பா, லக்ஷ்மியை மார்பில் வைத்து கொண்டிருப்பவனே. நல்லா பெருமாள் அட்ரஸ் பண்ற சாதாரண அர்த்தம். அடுத்து இங்கே வருது, ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால், என்னிடம் ஐந்து புலன்கள் இருக்கு, ஒரு புலனுக்கே நம்மளால் தீனி போட முடியாது, புரிஞ்சுனடா. அந்த ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின், அதுக்கே எனக்கு வழி இல்லை, எனக்கு என் கண்ணையே நான் திருப்தி பண்ண முடியல, அதுக்கப்புறம் தானே மற்ற இந்திரியங்கள். அப்போ சொல்கிறார், ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து, நம்முடைய ஐந்து ஞான இந்திரியங்களை சொல்கிறார். இதெல்லாம் சாப்பாடு கேட்டுட்டே இருக்கும். கண்ணு பார்க்கறதுக்கு ஆசைப்படும், வாய் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படும், புரிஞ்சுங்களா? ஒன்றுக்கும் ரெஸ்டே கிடையாது. இந்த ஒரு ஆசாமியை திருப்தி பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அதான் ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்ற, அதுக்கே வசதி இல்லை என்கிட்ட, நீ அஞ்சு பேரை நிறுத்தி வச்சிருக்கேன் என் உடம்புல அப்படின்னு சொல்கிறது. புரியுதா உங்களுக்கு? திருப்பி படிக்கிறேன் உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சும். ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிட இடைவிடாமல் என்ன சாப்பிட்டுன்னு இருக்கான். அருவின்னா நெருக்கி சாப்பிட்டுன்னு இருக்கான், பண்ணாம விட மாட்டான். நமக்கு புரிஞ்சுதா? அறிவித்தின்றிட அஞ்சி அதற்கு பயந்து நின்னடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. புரியுதா? உன்னிலாவி ஐவரால் குமை தீற்றி அப்படின்னு நம்மளோட பாசுரம் தான் இது. அதே அர்த்தம் தான். சேர்ந்து படிக்கலாமா? திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லானே உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்ற ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன் அழுந்தோர் மேல் திசை நின்ற அம்மானே. பந்தார் மெல் விரல் நல்வளைத் தோழி பாவை பூமகள் தன்னோடும் உடனே வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய் மால் வண்ணா மழை போல் ஒளி வண்ணா சந்தோகா பௌழியா தைத்திரியா சாமவேதியனே நெடுமாலே அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. பந்தார் விரல் நல்வளைத் தோழி பாவை பூமகள் தன்னோடும் உடனே வந்தாய். எல்லாம் லக்ஷ்மியை சொல்றார். பெண்களுக்கு பந்தை விளையாடு, அந்த காலத்தில் பெண்களை பந்தெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தா அந்த பந்தார் மெல் விரல் எழுதுறார். வேற ஒன்றும் அர்த்தமே இல்லை. பந்தார் மெல் விரல் நல்வளை தோழி கங்கணம்லாம் அணிஞ்சிட்டு இருக்கா. தோ பாவை பூமகள் லக்ஷ்மி சொல்றார் தன்னோடும் உடனே வந்தாய் என் மனம் என் மனத்தே மன்னி நின்னாய். நம்மத்துல ரொம்ப கெட்டியா இருக்கார். மண் மன்னின்னா விட்டுட்டு போற மாதிரி இல்லை நீ. என் மனத்தே மன்னி நின்னாய் மால் வண்ணா மழை போல் ஒளி வண்ணா. கருத்த வண்ணனேன்னு அர்த்தம். மழை மழை போல் ஒளி வண்ணான்னு இப்போதான் பார்க்குறேன் நான். மின்னல் அடிக்கிற உடம்பு போல இருக்கு சுவாமிக்கு. மழை போல் ஒளி வண்ணா சந்தோகா பௌழியா தைத்திரியா சாமவேதியனே நெடுமாலே. இது ரொம்ப சந்தோ வருத்தம், ரொம்ப வருத்தமே, சாதாரண அர்த்தம் தான். இந்த சந்தோகா பூழியா தைத்திரியா இதெல்லாம் உபனிஷத்துகள். இதாவும் இருப்பான் சுவாமி. அதுக்கப்புறம் சாமவேதியனே, அவன் சாம வேதத்தில் அவனுக்கு ஆசை. சாமவேதியனே நெடுமாலே அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன். அர்த்தம் புரியுது. உன்னுடைய திருவடியன்றி வேறு சரணில்லை எனக்கு. அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. படிக்க முடியுமா பாருங்க. பந்தார் மெல் விரல் நல்வளை தோழி பாவை பூமகள் தன்னோடும் உடனே வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய் மால் வண்ணா மழை போல் ஒளி வண்ணா சந்தோகா பௌழியா தைத்திரியா சாபவேதியனே நெடுமாலே.
அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தோர் மேல் திசை நின்ற அம்மானே. நெய்யாராழியும் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோள் உடையாய் அடியேனை செய்யா உலகத்திடைச் செய்தாய். சிறுமைக்கும் பெருமைக்கும் உள்புகுந்து பொய்யால் ஐவர் என் மெய்குடியேறி போற்றி வாழ்வதற்கு அஞ்சி நின்னடைந்தேன் ஐயா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. நெய்யார் சுடர் ஆழியம். நெய் போட்டுன்னு பளபளன்னு இருக்கான் அந்த சக்கரம். நெய் போடுவாரா சுவாமின்னு கேட்காதீங்க. நெய் போட்டால் அப்படி பளபளன்னு இருக்குமோ அப்படி சக்கராயுதம் பளபளன்னு இருக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நெய்யார் சு நெய்யார் ஆழியம் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோள் உடையாய். உங்களால் எப்படியே அர்த்தம் புரிஞ்சிக்க முடியுது? எவ்வளோ அழகாக இதுக்கு இருப்பாங்க. நெய்யார் ஆழியம் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோள் உடையாய் அடியேனை செய்யாத உலகத்திடை செய்தாய். சிறுமைக்கும் பெருமைக்கும் உள் புகுந்து. என்ன நீர் என்ன பண்ணீர்? இந்த உலகத்தில் மற்றவர்கள் செய்யாத கெட்ட காரியங்களை எல்லாம் செய்யும்படி செய்தாய் அர்த்தம். செய்யாதங்கிறதுக்கு அப்படிலாம் அர்த்தம் பண்ணிடணும். மற்ற மற்றவர்கள் செய்யாத கெட்ட காரியத்தெல்லாம் செய்யும்படியாக என்னை படைத்தாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பிரிவு. புரிஞ்சு நினைச்சு அடியேனை செய்யாத உலகத்திடை செய்தாய் சிறுமைக்கும் பெருமைக்கும் உள்புகுந்து பொய்யால் ஐவர் என் மீகுடியேறி போற்றி வாழ்வதற்கு அஞ்சி நின்றடைந்தேன். இந்த ஐம்புலன்கள் என்ன பண்ணும்? நம்முடைய சின்ன சின்ன இன்பத்துக்கெல்லாம் சிற்றின்பம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அப்புறம் பெரிய உயர்வான விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதுக்கெல்லாம் நம்மளை ஆட்படுத்தும். இந்த நல்லா அக்கார அப்படி சாப்பிடணும், அதுவும் கெட்ட ஆசை இல்லை, நல்ல ஆசை தான். பெருமாளை போய் சேவிக்கணும், ரொம்ப ரொம்ப தீவிரமான ஆசைகள். இந்த மாதிரி ஆசைகளெல்லாம் கொடுத்து சிறுமைக்கும் பெருமைக்கும் நல்ல காரியம்தான் பெருமை இருந்தாலும் அதை நம்மளை ஆட்படுத்துறது இந்த உலகத்தில். அதனால் சிறுமைக்கும் பெருமைக்கும் உள் புகுந்து இதெல்லாம் நான் அனுபவிக்கப்படியாக செய்து பொய்யால் ஐவர் என் மெய்குடியேறி, என்னுடைய உடம்பில் இந்த ஐந்து புலன்கள் ஏறிக்கின்றன. போற்றி வாழ்வதற்கு, அவைகளை போற்றி வாழ்வதற்கு அஞ்சி, இதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து என்னால் தாங்கலை, அதனால் அஞ்சி நின்னடைந்தேன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுதாங்க? சிறுமைக்கும் பெருமைக்கும் உள் புகுந்துங்கிறத உங்கள் கற்பனைக்கு விட்டுடுறேன். நல்ல காரியம் நாம் நினைக்கிறதும் நம்ம அடிமைப்படுத்துகிற விஷயந்தான். புரிஞ்சுங்களா? சின்ன காரியம் இருக்கவே இருக்க, செய்யக்கூடாதுன்னே இருக்குது. ஆனால் பெரிய காரியத்தையும் இப்படி சொல்கிறாங்கன்னா என்ன, அது நம்மளை ஆழ்படுத்துது, நம்மளோட ஆத்மாவை சேர்ந்துக்கிறது இந்த அழுக்கல். அதான் புரிஞ்சுதா? பொய் சாரி எங்க இருக்கேன்? பொய்யால் நைவர் என் மணி மெய்குடியேறி போற்றி வாழ்வதற்கு அஞ்சி நின்னடைந்தேன் ஐயா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அப்பானே. படிக்க முடியுமா? நெய்யார் ஆழியும் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோளுடையாய் அடியேனைச் செய்யா உலகத்தினைச் செய்தாய் சிறுமைக்கும் பெருமைக்கும் உள்புகுந்து பொய்யால் நைவர் என் மெய்குடியேறி போற்றி வாழ்வதற்கு அஞ்சி நின்னடைந்தேன் ஐயா நின்னடி அன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. பரனே பஞ்சவன் பூழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் தாம் பணிந்தேத்தும் பரனே. மாதவனே மதுசூதா மற்றோர் நல் துணை நினலால் நிலேன்கான் நரனே நாரணனே திருநறையூர் நம்பி எம்பெருமான் உம்பராளும் அரணே ஆதிவராகம் முனானாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. இந்த பாசுரத்தில் என்ன பாருங்க, பரனே பரம்பொருளேன்னு அர்த்தம் புரிஞ்சுவாங்க. பஞ்சவன் பூழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் தாம் பணிந்து ஏத்தும் பரனே. இந்த பஞ்சவன் பூழியன் சோழன் இதெல்லாம் ஒரு ராய குலங்கள், இதில் பிறந்த ராஜாக்கள்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பஞ்சவன் பூழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் அப்படின்னு பல வகையான மன்னர்கள் தாம் பணிந்தேத்தும் பரனே, அவர்கள் பணிந்தேத்த நீர் வரம் கொடுக்கும் சுவாமியே வரனேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? மாதவனே மதுசூதா அர்த்தம் புரியுறது. மற்றோர் நல் துணை நின்னலால் இலேன் கான், உன்னை விட்டால் எனக்கு வேற நல்ல துணை இல்லை, சாதாரணம் தான் அர்த்தம். அடுத்தது நரனே நாரண நரனே நாரணனே திருநறையூர் நின்ற நம்பி. நரனேன்னு கூப்பிடுறார், நாரணனேன்னு கூப்பிடுறார். அதனால நரநாராயணனாக இருக்கிற பதரிகாசிரம பெருமாளை சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். நரனே நாரணனே திருநறையூர் நம்பி எம்பெருமான் உம்பராளும் அரணே. தேவர்களை ஆள் ஆள்கின்ற அரன்னா சிவபிரானை சொல்லுகிறார். சிவபிரானேன்னா அப்படி பிரிவா அர்த்தம் பண்ணிருக்கார். சிவபிரானுக்கு அந்தராத்மாவாக இருப்பவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. அப்படி அரன்னா சிவன். அம் உம்பராளும் அரணே ஆதிபராகம் முனானாய், முன் ஆதிபராகமானாய் அப்படிதான். முனானாய்னா முன் ஆனாய முனானாய்ன்னு எழுதியிருக்கார் திருமங்கையாழ்வார். ஆதிபராகம் முனானாய் அழுந்தூர் மேல் திசை நின்ன அம்மானே. படிக்கலாமா? பரனே பஞ்சவன் பௌழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் தாம் பணிந்தேத்தும் பரனே.
மாதவனே மதுசூதா மற்றோர் துணை நின்னலால் இலேன் காண். நரனே நாரணனே திருநறையூர் நம்பி எம்பெருமான் உம்பராளும் மரனே ஆதி வராகம் முனானாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. விண்டான் விண்புக வெஞ்சமத்து அரியாய் பரியோன் மார்பகம் பற்றி பிளந்து பண்டு ஆண் உய்ய ஓர் மால்பறை ஏந்தும் பண்பாளா பரனே பவித்திரனே. கண்டேன் நான் கலியுகத்து அதன் தன்மை கருமமாவதும் எந்தனக்கு அறிந்தேன். அண்டா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. விண்டான் எதிரியாக இருந்தவன் அவன் விண்புக அவன் விண்ணுலகத்தை அடையும்படியாக வெஞ்சமத்து சண்டையில் அரியாய் நரசிம்மனாய் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுனேளா? இரண்யாவதாரத்தை சொல்றார். விண்டான் விண்புக வெஞ்சமத்து அரியாய் பரியோன் மார்பகம் பற்றி பிளந்து. பரியோன்னா ரொம்ப கனமான இருக்கிற உடலை உடையவன். பரின கனம்னு படிச்சிருக்கமா? அந்த பரியோன் மார்பகம் பற்றி பிளந்து பண்டு ஆண் உய்ய ஓர் மால்வரை ஏந்தும். பண்டுன்னா முன்னொரு நாள், ஆன்னா பசுக்கள் காப்பதற்காக வரை மலையை எடுத்து மழை காத்தவன், அதான் அர்த்தம். பண்டு ஆண் உய்ய ஓர் மால்வரை ஏந்தும் பண்பாளா பரனே பவித்திரனே, சுத்தமானவனே பரம்பொருளே. கண்டேன் நான் கலியுகத்து அதன் தன்மை. இந்த கலியுகத்தின் தன்மையை நான் தெரிந்து கொண்டேன், கண்டேன். புரிஞ்சுதா? அதுக்கடுத்து கருமமாவதும் எந்தனக்கு அறிந்தேன். எந்தனக்கு கருமமாவது நான் செய்ய வேண்டியவை என்ன அதையும் தெரிந்து கொண்டேன். அண்டா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. படிக்கலாமா? விண்டான் விண்புக வெண்சமத்து ஓர் அரியாய் அரியோன் மார்பகம் பற்றி பிளந்து பண்டு ஆண் உய்ய ஓல் மால்வரையேந்தும் பண்பாளா பரனே பவித்திரனே. கண்டேன் நான் கலியுகத்ததன் தன்மை கருமமாவதும் எந்தனக்கு அறிந்தேன். அண்டா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மா.